அப்போஸ்தலர் நடவடிக்கை 1:8. எத்தனை பேர் புரியுது? பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைந்து, கையை தட்டி, எத்தனை பேர் புரியுது? யோவான் ஸ்நானன் தேவனுடைய ஆவியினாலே பலனடைந்து இயேசு கிறிஸ்துக்கு நல்ல சாட்சியை நல்ல ஊழியம் செய்தார். கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றினார். ஆமென். சூப்பரான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து சாட்சி நற்சாட்சி பெற்றார். ஸ்திரீகளிலே பிறந்ததிலே பெரியவன் நற்சாட்சி பெற்றார். வேதம் சொல்லுது, ஏசப்பா சொல்றார். ஆமா, கர்த்தரா இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு பரலோகத்தின் ராஜ்யத்தில் இருக்கிற இந்த சிறியவன் யோவான் ஸ்நானனை விட பெரியவன் என்று சொன்னார். கர்த்தரா இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு வாழ்கிற நீங்களும் நானும், இன்னைக்கு சிலுவைக்கு பின்னாடி கர்த்தருடைய ஆவினால் நிரப்பப்பட்டு வாழ்கிற நீங்களும் நானும், நிரந்தரமான ஆவியை பெற்று வாழ்கிற நீங்களும் நானும் யோவான் ஸ்நானனை பார்க்கிலும் பெரியவர்கள். ஆமென். ஆமா பாருங்க, அடுத்து ஏசப்பா பலனடைந்து, ஆமா தேவனுடைய ஞானத்தினால் நிரப்பப்பட்டு, ஆமா தேவனுடைய சாட்சியா தேவனுடைய பிள்ளையா ஆமா வாழ்ந்தார். கர்த்தருடைய ஆவினால் நிரப்பப்பட்டு ஜலத்தினால் ஆவினாலும் மறுபடி ஜலத்தினால் ஆவினால் ஞானஸ்தானம் பெற்று, ஆமா ஒரு தேவ புத்திரனாய் ஆமா ஊழியம் செஞ்சார். பிசாசை ஜெயிச்சார். பிசாசு கொண்டு வந்த கள்ள உபதேசத்தெல்லாம் தோற்கடிச்சு, புரியுதுங்களா? ஆமா பிசாசு வியாதியஸ்தர்களாம் பிசாசை துரத்தி வியாதியஸ்தர்களாம் குணமாக்கி, சரிங்களா? தேவ சித்தத்தை கடைசி வரைக்கும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். தேவ சித்தத்தை நிறைவேற்றினார். கையை தட்டி, எத்தனை பேர் புரியுது? அந்த ஆவியை தான் நீங்க பெற்றிருக்கிறீங்க. அந்த ஆவியானவர் ஆமேன் உங்களுக்குள்ள இருக்கிறார். அவர் உங்களை உயிர்ப்பிக்கிற ஆவியை சொல்லுங்க, பலத்தின் ஆவியானவர். அதான் ஏசப்பா சொன்னார், நீங்கள் பலனடைந்து, சொல்லுங்க அப்போஸ்தலர் 1:8 பரிசுத்தாவி எனக்குள்ளே வந்திருக்கிறது, நான் பலன் அடைந்திருக்கிறேன், இன்னும் பலனடைந்து, ஆமீன், எருசலேம் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும், ஆமீன், இந்தியா இலங்கை மலேசியா முழுவதும் பூமியின் கடைசி பரியந்தம் முழுவதும், பூமியின் கடைசி பரியந்தமும் நான் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியா இருப்பேன். கையை தட்டி ஆமேன். எது சாட்சியா வாழ்ற வாழ்க்கை? விடுதலையோட வாழ்ற வாழ்க்கை. ஏசப்பாவை யாரும் கண்ட்ரோல் பண்ணலை. ஆமேன். அவர் விடுதலையா வாழ்ந்தார். பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றினதே அன்பினால் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சுதான். எத்தனை பேருக்கு புரியுது? இன்னைக்கும் உங்களுக்கு என்ன பண பிரச்சனை, கடன் பிரச்சனை இருக்கும், கர்த்தர் அதிலிருந்து விடுவிக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? நீங்க தான் மெய்யாகவே விடுதலை ஆகியிருக்கிறீங்க. சொல்லுங்க, ஆமா, குமாரன் என்னை விடுதலை ஆக்கியிருக்கிறார், நான் மெய்யாகவே விடுதலை ஆகியிருக்கிறேன். நீங்க கடனிலிருந்து விடுதலை ஆவீர்கள். ஏன்னா இந்தியா கடன்ல இருக்கு. அதனால இந்தியா எங்கெல்லாம் கடன் வாங்கிச்சோ அந்த நாட்டுக்கெல்லாம் அடிமையாக தான் இருக்கு. இந்தியா இங்கிலாந்துட்ட இருந்து மட்டும்தான் சுதந்திரம் அடைஞ்சிருக்கு. அதை புரிஞ்சுக்கோங்க. அந்த நாள் தான் இந்த சுதந்திர தினம். ஆனா நீங்க எல்லாவற்றிலிருந்தும் விடுதலையாக்கப்பட்டுட்டீங்க.
இயேசு கிறிஸ்து உங்களை சிலுவையில் விடுதலை ஆக்கிவிட்டார். ஆதலால் நீங்கள் விடுதலை ஆகிவிட்டீர்கள். நீங்கள் அந்த விடுதலையின் வாழ்க்கையை வாழ்வீங்க. நீங்கள் யாருக்கு அடிமை அல்ல. அதில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இன்றைய அடிமைத்தனத்தின் நுகங்கள் எல்லாம் முறிக்கப்படுகிறது. ஆமேன். சொல்லுங்க, கடனிலிருந்து கர்த்தர் என்னை விடுவிப்பார், விடுதலை ஆக்கிட்டார். அந்த விடுதலையை நான் சுதந்திரிப்பேன். சொல்லுங்க, நான் சுதந்திரிப்பேன், சுதந்திரம் கிடைக்கும். ஆமேன், ஆமேன். கடன் பிரச்சனையில் சுதந்திரம் இயேசுவின் நாமத்தினால். வியாதிகளிலிருந்து சுதந்திரம், வியாதியில் நீங்கி சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க, சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வீங்க. குடும்ப பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு ஆமேன் ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை நீங்க வாழ்வீங்க. ஆமேன், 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 ஆமேன். ஆமா, வெள்ளையனே வெளியேறுன்னாங்க, வெளியேறிட்டான். இயேசுவின் நாமத்தினால வெளியேறுன்னா வெளியேறிடும். கடனே வெளியேறுன்னா வெளியேறணும். அந்த வார்த்தைக்கே அவ்வளோ பவர் இருக்குன்னா இது தேவனுடைய வார்த்தை. தேவ ஆவியை பெற்று நீங்க பேசும்போது பிசாசு வெளியேறித்தான் ஆகணும். இயேசுவின் நாமத்தினால் உங்க கடன் வெளியேறட்டும் இப்பொழுது. இயேசுவின் நாமத்தினால உங்க சரீரத்தில் இருக்கிற வியாதி இப்பொழுது வெளியேறுவதாக நான் நம்புறேன். இந்த வார்த்தையை நம்பி பேசுறேன், நடக்கும். நம்பி பேசுறேன், ஆதாரத்தோட பேசுறேன், சேதாரமாகாது. ஆமா, என்கிட்ட கிணறு வெட்டுன ரசீது இருக்கு. ஆமே. இயேசுவின் நாமத்தினால் உங்க குடும்பத்தை சமாதானத்தை பேசுறேன். இனி சமாதானத்தை கெடுக்கிற பிசாசுடைய கிரியைகள் எல்லாம் நிர்மூலமாகட்டும். ஆமேன், ஆமேன். Thank you daddy. ஓ ரீமாலா ராபா ஷெக்கேலே ரேப்போ. ஆமேன். பொருளாதாரத்தில் ஒரு பெரிய பெருக்கம் உண்டாகட்டும். ஆமேன், ஆமேன், ஆமேன். அன்பு செலுத்துறதுல மட்டும்தான் உங்களுக்கு கடன் இருக்கும். ஏன்னா அப்பா உங்களை அவ்வளோ அன்பு செலுத்துவார். நீங்க பதிலுக்கு போட்டி போட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செலுத்தி, ஆமா, நிறைவேற்ற முன்னாடி அவர் அன்புனால நிரப்பிக்கிட்டே இருப்பார். அன்புனால நிரப்புறான்னு ஆவியில நிரப்புறான்னு அர்த்தம். கையை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. உங்களை ஆவியான கர்த்தர் தம்முடைய ஆவியினால் நிரப்பிட்டே இருப்பார். நீங்க பிறர்கிட்ட அன்பு காட்டிகிட்டே இருப்பீங்க. அதுக்கு மேல அவர் நிரப்ப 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 அப்படிதான் உங்க உறவு இருக்கும். வேற எந்த கடனும் இருக்காது. இயேசு நாமத்தினால தள்ளுபடி ஆகுது எல்லாம். இதை அறிந்த நிமிஷத்தில் இது உங்களுக்குள்ள வேலை செய்கிறது. ஆமே. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன்.